ஹாய் Kallikkaatu Kuyil friends, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடி அவரை தாங்க. ஒரு விதை 5 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆடிப்பட்டத்தில் வாங்கிட்டு வந்து நட்டு விட்டுருந்தேங்க. 4 செடி வந்தது. ஆனால் எனக்கு பெருசாகி காய்க்க ஆரம்பிச்சது இந்த 2 செடிகள் தான். புருன் பண்ணிவிட்டு ஏராளமான காய்களை காய்ச்சிக்கிட்டு இருக்கு இந்த அவரை செடி. அஸ்வினி பூச்சியிலேருந்து தப்பிச்சு வந்துருச்சு. இன்னும் நிறைய பூக்கள் பிஞ்சுகள் எல்லாம் இருக்குது. இந்த அவரை செடியில் நான் வந்து சொன்னேன், ஒரு விதை 5 ரூபான்னு சொல்லி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். 4 விதை 20 ரூபா கொடுத்து வாங்கினேங்க. அதுக்கு மேலே எனக்கு காய்கள் கிடச்சிது. இந்த செடியிலேருந்து எனக்கு இப்போ விதையும் கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா? கொஞ்சம் செலவு பண்ணி கொஞ்சம் கேர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஆரோக்கியமான காய்கள் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஒரு ஹாப்பியான மன நிம்மதியும் நமக்கு வந்து கிடைக்கும். விதை நான் எடுத்துட்டேன், செடி அவரை விதை. இதை எடுத்து அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு வச்சுக்க போகிறேன். ஏற்கனவே வந்துட்டு இன்னொரு விதைக்காய் நான் எடுத்திருந்தேன். பாருங்கள் எத்தனை விதை இருக்குன்னு பார்க்கலாம். 3 விதைகள் இருக்குது. ஒரு விதை நான் வந்து 5 ரூபான்னு வாங்கினேன். இப்போ அந்த செடியிலேருந்து எனக்கு 3 விதைகள் வந்து கிடச்சிருக்கு. இதை நான் நட்டு வைக்க போகிறேன். என்னடா ஒரே க்ரோ பேக்கில் 3 அவரைக்காயை நட்டு வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இவங்க வளர்ந்த பிறகு இந்த மையத்தில் நடக்கூடிய செடியை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற 2 செடிகளை வேறு க்ரோ பேக்குக்கு நம்ம மாற்றிடலாம். பொதுவாக வந்து அவரைப்பட்டம் அப்படிங்கிறது ஆடிப்பட்டம். ஆடிப்பட்டத்தில் நடக்கூடிய அவரைக்காய்கள் தான் நல்லா காய்க்கும் அப்படின்வாங்க. சரி, இது வந்து நம்ம சித்திரை பட்டத்துக்கு நட்டு வச்சு காய் வருதான்னு ஒரு டெஸ்ட் பண்ணிடுவோம். இந்த விதைக்காயை வந்து நம்ம தைப்பட்டத்துக்கு ஆடிப்பட்டத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நட்டு விடுறேன். நான் செலவு பண்ணினது 20 ரூபா. அதுக்கு மேலேயே என்னுடைய அவரைக்காய் வந்து கொடுத்துருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு க்யூட்டான மொமெண்ட்ஸ் உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குதா? மாடி தோட்டம் பற்றிய நிறைய கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் நட்டு வச்ச அவரை விதை எத்தனை நாளில் முளைக்குது அப்படிங்கிற அந்த க்யூட்டான வீடியோவை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தால்
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.